ஸ்டாலின் தலைமையிலான திமுக அரசு இப்போ குற்றவாளி கூண்டுல தான் நிக்குது. இந்த கிட்னி திருட்டு திமுக எம்எல்ஏனுடைய மருத்துவமனையில் நடந்தது. அப்படியே பல திமுகவினருடைய மருத்துவமனைகள் தொடர்பான பல தொடர்பு அதுக்கு இருக்கும், மனித உறுப்புகளை திருடி விற்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியெல்லாம் சந்தேகங்கள் எழுந்திருக்கு. இந்த வழக்கை விசாரிக்கிறதுக்காக மதுரையில் இருக்கக்கூடிய உயர் நீதிமன்ற கிளை ஒரு நீதி விசாரணை குழுவை அமைத்தது. அமைத்து விசாரணையும் ஆரம்பிச்சாங்க. ஆனா திமுக அரசாங்கம் என்ன சொல்றாங்கன்னா, அவங்க விசாரிக்கப்படாது, நாங்களே ஒருத்தரை வச்சு நாங்களே அதிகாரிகளை வச்சு விசாரிச்சுக்கிறோம் அப்படின்னுட்டு நீதிமன்றத்திலே போய் நீதிமன்ற நீதிமன்றத்தினுடைய முடிவை எதிர்த்து சுப்ரீம் கோர்ட்ல போய் வழக்கு தொடுத்தாங்க. அப்படி இப்போ ஒரு நீதிமன்றம் ஒரு விசாரணை குழுவை அமைக்கிறாங்க, அவங்க வேண்டாம் நாங்களே ஒரு விசாரணை அதிகாரியை நியமிக்கிறோம்னு சொன்னா என்ன அர்த்தம்? என்ன அர்த்தம்? அப்ப அந்த குற்றத்தை ஒத்துக்கிறதா தானே அர்த்தம். நாங்க தான் பண்ணோம், நாங்களே ஒருத்தரை வச்சு விசாரிச்சு தப்பிச்சுக்கிறோம், நீங்க அதுக்கு அனுமதி கொடுங்க அப்படின்னுட்டு சுப்ரீம் கோர்ட்ல போய் கேட்டிருக்காங்க. சுப்ரீம் கோர்ட்டு அதை அனுமதிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ ஓரளவுக்கு இந்த மனித உறுப்பு திருட்டு வியாபாரத்தை அதற்கு உறுதுணையாக திமுக இருந்ததா அப்படிங்கிற சந்தேகம் இன்னும் வலுப்பட்டிருக்கு. அந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு இருக்கு பாருங்க, அவர் ஒரு தேசிய கட்சியினுடைய தலைவர், அவரை கொன்னுட்டாங்க இல்லையா, அவருக்கு வீட்டிலேயே கொன்னுட்டாங்க இல்லையா. அந்த வழக்குக்கு சிபிஐ விசாரணை வேண்டும் அப்படின்னுக்கிட்டு உயர் நீதிமன்றம் சென்னையில தீர்ப்பு கொடுத்தாங்க. சிபிஐ விசாரணை வேணும், சிபிஐ விசாரிக்கட்டும் அப்படின்னு சொன்னாங்க. சிபிஐ விசாரிச்சா என்ன? நிறைய முறை ஸ்டாலின் அவர்களே சிபிஐ விசாரணை வேணும் இந்த வழக்குக்கு அப்படின்ட்டு பல வழக்குகளுக்கு அவரே கேட்டிருக்கிறாரு. சிபிஐ மேல அவருக்கு நல்ல அபிப்பிராயம் தான் இருக்கு. அவர் சிபிஐ விசாரிச்சா என்னங்கிறேன் நான். யாரு விசாரிச்சா என்ன? சிபிஐயும் ஒரு போலீஸ் தானே. ஆனா திமுக அரசாங்கம் என்ன சொல்லுதுன்னா, எல்லாம் சிபி ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கெல்லாம் சிபிஐ. ஏன்னா திருவேங்கடங்கிறவரு அவரு நானே ஒத்துக்கிறேன்னு வந்தாரு, அவரை கொன்னுட்டாங்க. இப்போ ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குல முக்கியமான குற்றவாளினி ஏ ஒன்னு ஒருத்தரை தமிழ்நாடு போலீஸ் வச்சிருந்தில்ல, அவரே இப்ப இறந்து போயிட்டாரு. அதனால அது வந்து சிபிஐ விசாரிக்கப்படாது, சிபிஐ விசாரிக்கணும்னு உயர் நீதிமன்றம் சொன்ன பிறகு கூட அது கூடாதுன்னு உச்ச நீதிமன்றத்துல போய் வாதிட்டாங்க. கூடாது, சிபிஐ எல்லாம் விசாரிக்கப்படாது, எங்க போலீஸ் அதிகாரிகளை வச்சே நாங்களே விசாரிச்சுக்கிட்டு நாங்களே முடிவு பண்ணிக்கிறோம் அப்படின்னாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? அவங்க மேல ஒரு சந்தேகம் தானே வருது, இந்த திமுக அரசு மேல சந்தேகம் தான் வருது. ஆனா உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லிடுச்சு, இல்ல அதை சிபிஐ தான் விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதே போல கரூர்ல நாற்பத்தோரு பேரை கொலை பண்ணாங்க இல்லையா, கரூர்ல நாற்பத்தோரு பேர் செத்து போயிட்டாங்க. பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய பொறுப்பு யாருக்கு? தமிழக போலீஸுக்கு தான் அந்த பொறுப்பு. அப்ப நாற்பத்தோரு பேர் அந்த கூட்டத்துல, ஜோசப் விஜய் அவர்கள் நடத்திய அந்த கூட்டத்துல நாற்பத்தோரு பேர் மரணத்திற்கு தமிழ்நாடு அரசினுடைய காவல்துறை தானே பொறுப்பேற்கணும். இதை கூட சிபிஐ விசாரிக்கணும் அப்படின்னுக்கிட்டு சொன்னா சிபிஐ விசாரிக்க கூடாது அப்படின்னு சொல்லி உச்ச நீதிமன்றத்துல திமுக அரசு வாதம் பண்ணுது. ஆக ஒரு ஒரு ஒருத்தர் மேல ஒரு குற்றச்சாட்டுன்னு வைங்களா, அவர் வந்து மக்கள் பிரதிநிதி, அவர் வந்து ஒரு மந்திரி, அவர் ஒரு முதலமைச்சர் அப்படி இருக்கிறாரு, எம்எல்ஏ எம்பி அப்படி இருக்கிறாரு, மக்கள் பிரதிநிதியா இருக்கிறாரு. அவர் மேல ஒரு குற்றச்சாட்டுன்னா விசாரணை பண்ணுங்க, நான் குற்றம் செய்யல அப்படித்தானே சொல்லணும். ஆனா திமுகவை பொறுத்த மட்டும் அப்படி இல்லை, எங்களை விசாரிக்காதுங்க விசாரிக்காதுங்கன்னு தான் சொல்றாங்க. அப்ப விசாரிக்காதுங்கன்னு சொல்ற அந்த தகவல்லையே என்ன இருக்கு? தப்பு அவங்க தான் பண்ற பண்ணியிருக்காங்களா அப்படிங்கிற சந்தேகம் வலுப்பெறுகிறது அல்லவா? வணக்கம்.